Hi friends, welcome to Rekhha designer Sathyamangalam. நம்ம கடையில் இன்றைக்கி 4 ப்ளவுஸ் வந்துட்டு ஆரி ஒர்க்கு, அதில் ஹெவி ப்ளவுஸ், சிம்பிள் ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கீழேயும் மேலேயும் நல்லா ப்ராடான ஒரு டிசைன் கொடுத்து சென்டரில் லைன்ஸ் கொடுத்து அந்த டிசைனை ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு வந்து கட் ஒர்க் கொடுத்துருக்கு. கட் ஒர்க் கொடுத்துட்டு ஃப்ரெஞ்ச் நாட்டு, ஜர்தோசி, சமிக்கி எல்லாமே யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு கொடி கொடி டிசைனு. இது கஸ்டமரே செலக்ட் பண்ணி கொடுத்த டிசைனு. நெக்கில் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் கொடுத்துட்டு நல்ல ஒரு ப்ராடான ஒர்க் கொடுத்துருக்கோம். டிசைன் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா நைட் டைமுக்கு வந்து ரொம்ப கிராண்டாக தெரியும். இது ரிசப்ஷனுக்காக பண்ணியிருக்காங்க. சில்க் ப்ளவுஸில் பண்ணியிருக்கனால இன்னும் கொஞ்சம் நல்லா எடுப்பாக தெரியுது. இந்த ப்ளவுஸ் வந்துட்டு அதே கஸ்டமர் தான். ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதிர் மாதிரி போட்டிருக்கோம். கதிர் மாதிரி போட்டு இந்த லீஃப் இது வந்து கொடி வந்து மோத்தியில் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து ஃப்ரெஞ்ச் நாட்டும் சமிக்கியும் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவுமே போடும்போது ரொம்ப கிராண்டாக இருக்கும். பார்க்குறக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் டிசைனு. நல்லா கான்ட்ராஸ்ட் கலரு சாரியும் ப்ளவுஸும். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஞ்ச் not use பண்ணி ஒரு லைன்ஸ் கொடுத்துருக்கோம். மோத்தியில் வந்து லோடிங் கொடுத்துருக்கோம். இன்னொரு ப்ளவுஸ் வந்துட்டு நல்லா ஒரு violet colour saree, green colour blouse. இந்த இதுவுமே நல்லா கான்ட்ராஸ்ட் தான். நீங்கள் ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் நாட்டு, சமிக்கி, கட் பீடு, சுகர் பீடு, அதுக்கப்புறம் ஜர்தோசி, கிளிப் ஸ்டோனு, ஒயிட் மோத்தி எல்லாமே மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இதுவும் நல்லா கிராண்டாக தெரியும். நம்மளுக்கு ஸ்லீவில் ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்கில் பாருங்கள், நெக்லேயும் அதே மாதிரி டபுள் கலர் ஃப்ரெஞ்ச் not கொடுத்து பண்ணியிருக்கோம். ப்ளவுஸோட கலரும் சாரியோட கலரும் மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஃப்ளவர் வந்திருக்கு. இந்த ஃப்ளவரை வந்து நம்ம கொஞ்சம் பெருசு பண்ணிட்டு நல்லா த்ரெட்டையும் ஜர்தோசியும் மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸ்லீவில் நல்லா ஒரு பெரிய ஃப்ளவர் கொடுத்துருக்கோம். ஸ்லீவ் ஃபுல்லாக ஒர்க் இருக்கிற மாதிரி காமிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஃப்ளவர் கொடுத்துட்டு ஃபுல்லாகவே ஜர்தோசியில் லோடிங் கொடுத்து நல்லா டைட் ஒர்க் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஞ்ச் not கொடுத்து அது அவுட்லைன் வந்து ஜர்தோசி கொடுத்துட்டு புட்டாஸ் போட்டிருக்கோம். அதே 3 ஃப்ளவர் வந்துட்டு பேக்கில் நெக்கில் கொண்டு வந்திருக்கோம். போட் நெக் வச்சுட்டு 3 ஃப்ளவர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் நெக்கு லீவ் டிசைன், அந்த பூவில் இருக்கிற டிசைன் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா எங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thanks friends.
நம்ம பேண்டில்ஸ் போட்டுட்ருக்கோம். இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இவங்க ப்ளவுஸ் எல்லாம் ஒர்க் போயிட்டுருக்கு. ஒர்க் முடிஞ்சோடனே இது யார் யாருக்கெல்லாம் இது கொடுக்க போகிறோன்னு சொல்லலாம். இதை வந்து கிஃப்டாக கொடுக்கறது நம்ம முகூர்த்த ப்ளவுஸுகளுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.